அசுரேந்திரன் அரண்மனைக்குள் ஓடி சென்று பெரியப்பாவின் காலில் விழுந்தான் சூரபத்மனுக்கு அவனது கலவரத்திற்கான காரணம் புரியவில்லை மேலும் முன் அறிவிப்பின்றி தம்பி மகன் இப்பொழுது ஏன் இங்கு வந்தான் அப்படின்னு ஆச்சரியப்படுறா அவனது பரபரப்பு கண்டு நடக்கக்கூடாத ஏதோ ஒன்று நடந்துவிட்டதை உணர்ந்தான் விக்கி விக்கி அழுத அசுரேந்திரன் வார்த்தைகள் வெளிவராமல் தத்தளிக்கிறான் தரையில் விழுந்த மீன் போல துடி துடிக்கிறான் சூரபத்மன் கலங்கி மகனே எந்த சூழ்நிலையிலும் நாம் பதட்டம் கொள்ளக்கூடாது மேலும் நாம் அசுரர்கள் நமக்கு தேவர்களிடம் பயமில்லை சிவனின் பேரருள் நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டியதில்லை மேலும் எதையும் நம்மிடமிருந்து பறிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் இந்த அண்டத்திலேயே இல்லை அப்படின்னு பெருமை பொங்க சொல்றா அப்ப அசுரேந்திரன் பறித்து விட்டார்கள் பெரியப்பா பறித்து விட்டார்கள் ஆம் என் தந்தை உங்கள் தம்பி இப்பொழுது இந்த பூமியில் இல்லை ஒரு சிறுவன் அவரை கொன்றுவிட்டான் என் தாய்மார்கள் தந்தையோடு உடன்கட்டை ஏறிவிட்டார்கள் இப்பொழுது நான் அனாதை எனக்கு என் நாட்டில் எந்த பாதுகாப்பும் இல்லை அந்த சிறுவனை கண்டால் உள்ளம் நடுங்குகிறேன் அவனுக்கு பயந்து ஓடி வந்து விட்டேன் என்று நடுக்கத்தோட அசுரேந்திரன் சொல்றான் சூரபத்மன் இடியென நகைத்தான் குழந்தாய் நீ எதை பார்த்து பயந்தாய் யாரை பார்த்து பயந்தாய் தந்தை இறந்தான் என்கிறாய் தாய்மார்கள் உடன்கட்டை ஏறினார்கள் என்கிறாய் என்ன உளறல் இது ஏதேனும் கனவு கண்டு வந்தாயா கனவுகள் கூட நம் அனுமதி பெற்றுதான் நம் கண்களில் தெரிய முடியும் அந்த அளவு செல்வாக்கு பெற்றது நம் குலப்பெருமை மகனே உள்ளே உன் அலாதே இருக்கிறார்கள் அங்கே செல் வேண்டியதை சாப்பிடு அழகு கண்ணியர் உனக்காக காத்து கிடக்கிறார்கள் அவர்களோடு கூடி மகிழ் போதை பானங்கள் அருந்து துன்பத்தை மறந்து இன்ப லோகத்திற்கு செல் அப்படின்னு பறிவோடு சொல்றா அதுக்கு அசுரேந்திரன் பெரியப்பா என் நிலைமை புரியாமல் பேசாதீர்கள் உங்கள் தம்பி மாண்டது உண்மை அவருக்கு கொல்லி வைத்த கையோடு இங்கே வந்திருக்கிறேன் அவரை கொன்றவன் முருகன் ஆம் நம் குலத் தெய்வமான சிவபெருமானின் மைந்தன் நமக்கு அழிவு சிவனால் மட்டும் என்பதை நாம் அறிவோம் ஆனால் புது எதிரி ஒருவன் அதிலும் சின்னஞ்சிறு பாலகன் அவன் திடீர் என்று விஸ்வரூபம் எடுக்கிறான் திடீர் என குழந்தையாகிறான் அவனது சக்திவேல் தந்தையை அழித்து விட்டது அப்படின் கண்ணீரோட சொல்றான் சூரபத்மன் நிலைமையை புரிந்து கொண்டான் தம்பி போய்விட்டாயா இந்த சிறுவன் சொல்வதை என்னால் நம்ப முடியவில்லையே யாராலும் நம் வம்சத்தை அழிக்க முடியாது என்று இருமாப்பு கொண்டிருந்தேனே ஐயோ நீ இல்லாமல் எனக்கேது வாழ்வு அசுர அசுரகுலத்தின் ஒளிவிளக்கே நீயின்றி நான் இந்த உலகை எப்படி கண்காணிப்பேன் இது அன்பு இளவேலே அந்த முருகன் யாருடைய மகனாயிருந்தால் எனக்கென்ன அவனை கொன்று கூறு போடுகிறேன் படை கிளம்பட்டும் முரசுகள் ஆர்ப்பரிக்கட்டும் உடனே செலுத்துங்கள் அந்த முருகனை துண்டமாக வெட்டி கொள்ளுங்கள் அப்படின்னு ஆர்ப்பரிக்கிறான் கண்கள் இரத்த சிவப்பாய் இருந்தது சபையிலேயே மன்னன் அழுது கொண்டு இருக்கிறான் என்ற செய்தி அறிந்து சூரபத்மனின் மனைவிகள் ஓடி வந்தாங்க அசுரேந்திரனுக்கு ஆறுதல் சொல்லி கண்ணீர் வடித்தனர் தாரகன் மீது அன்பு கொண்ட அசுர உள்ளங்கள் சோகமும் ஆத்திரமும் கொப்பளிக்க படையெடுப்புக்கு தயாரானாங்க சூரபத்மனின் இன்னொரு தம்பி சிங்கமுகன் தகவல் அறிந்து வந்தான் இடிதாங்கிய நாகம்போல் சோகத்தில் சுருண்டு போனான் பல மயக்கம் தெளிவித்தும் உணர்வற்று கிடந்தான் ஒரு வழியாக தன்னிலைக்கு திரும்பிய அசுரர்கள் தேரேறி மன்னா படையெடுப்பை நிறுத்துங்கள் ஒரு சிறுவனின் கையால் நம் மாமன்னர் மடிந்திருக்கிறார் என்றால் சற்று சிந்திக்க வேண்டும் தாரகனை கொன்றவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாது அப்படிங்கிற குரல் கேட்டு திரும்பினார்கள் சூரபத்மனும் சிங்கமுகனும் அவன் சூரபத்மனின் அமைச்சரான அமோகன் அவன் தொடர்ந்தான் அரசே அந்த முருகனை பற்றி நான் சொல்வதைக் கேளுங்கள் அவன் சிறந்த பராக்கிரமசாலி சிவமைந்தன் சிவனோடு நமக்கு எந்த பகையும் இல்லை அவர் உலகை ஆள்பவர் அந்த சர்வேஸ்வரனுக்கு கட்டுப்பட்டே நாம் இயங்குகிறோம் அதுபோல் அவருக்கு பிறந்த முருகனிடம் நாம் பணிந்துதான் சென்றிருக்க வேண்டும் ஆனால் அறியாமை காரணமாக நம் தாரகனார் அவனோடு போரிட்டு இறந்துவிட்டார் எதிரியின் வயது மட்டும் வெற்றிக்கு தகுதியானதாகி விடாது அவனது பலத்தை பார்க்க வேண்டும் அவனுக்கு பக்கபலமாக இருப்பவர்கள் யார் யார் அவனுக்கு ஆலோசனை சொல்பவர்கள் யார் யார் எந்த தைரியத்தில் அவன் அசுரர்களோடு மோதுகிறான் என்ன காரணத்துக்காக மோதுகிறான் ஒருவேளை நம் நீண்டகால ஆட்சி போதுமென கருதி சிவபெருமானே அவனை தூண்டி உள்ளாரா அல்லது நம் குல எதிரிகளான தேவர்களின் ஊந்துதலால் இப்படி செய்கிறானா எங்கிருந்து அவன் ஊந்தப்படுகிறானோ அவனை ஒழித்துவிட்டால் வடிவேலன் நம்மை துன்புறுத்த மாட்டான் அப்படின்னு சொல்றாரு அமோகனின் வார்த்தைக்கு மதிப்பளிப்பவன் சூரபத்மன் உடனே கிளி மயில் பருந்து ஆகிய வடிவங்களில் உருமாறும் அசுரர்களை அழைத்தான் நீங்கள் இதே உருவில் அலைந்து திரிந்து அந்த முருகனை பற்றிய ரகசியங்களை அறிந்து வாருங்கள் அப்படின்னு பறவை அசுரர்கள் தூதர்கள் பல்வேறு உருவங்களில் முருகனை பற்றிய ரகசியங்களை அறிய புறப்பட்ட வேளையில் முருகப்பெருமானும் தன் தம்பியருடன் சூரனை அழிப்பதற்கான மந்திராலோசனையில் ஈடுபட்டு இருந்தார் அவர் பல சிவ ஸ்தலங்களை தரிசித்த பிறகு செந்தூர் என்னும் தலத்திற்கு வந்து சேர்ந்தார் அங்கே ஒரு பெரிய கடல் இருந்தது அங்கே தான் தங்குவதற்கு ஒரு இருப்பிடத்தை உருவாக்கினார் ஐந்து லிங்கங்களை அமைத்து தந்தையையும் வழிபட்டு வந்தார் சூரனை அழிப்பதற்குரிய வழிவகைகளை ஆய்வு செய்யவும் சூரனின் மகன் பானுகோபனால் பிடித்து செல்லப்பட்ட இந்திரனின் மகன் ஜெயந்தன் மற்றும் சூரனால் சிறையில் அடைக்கப்பட்ட தேவாதி தேவர்களையும் அழைத்து வர ஒரு தூதனை அனுப்ப ஏற்பாடு செய்தார் அந்த தூதன் வீரபாகுதான் வீரபாகு நீ உடனே சூரன் தங்கியிருக்கும் இடத்திற்கு செல் சூரனின் படை பலத்தை அறிந்து கொள் சூரனால் பிடித்து செல்லப்பட்ட ஜெயந்தன் மற்றும் தேவர்களை மீட்டுவிடு பின்னர் சூரனிடம் எங்கள் தலைவர் முருகனிடம் சரணடைந்து விடு இல்லாவிட்டால் தலையை இழப்பாய் என்று எச்சரித்து விட்டு வா அப்படின்னு சொன்னாரு வீரபாகுவுக்கு ஏக சந்தோஷம் முருகனின் உத்தரவை கேட்ட மாத்திரத்தில் அவற்றை மனதார வணங்கி விஸ்வரூபம் எடுத்தான் விண்ணில் பறந்தான் கந்தமான மலையில் வந்து இறங்கினான் அவன் வந்து இறங்கிய வேகத்தில் அந்த மலை பூமிக்குள் புதைந்துவிட்டது அந்த மலையில்தான் இறந்து போன தாரகாசுரனின் வீரர்கள் தங்கியிருந்தார்கள் அவர்கள் பூமியில் அழுந்தி இறந்துவிட்டார்கள் மீண்டும் அவன் பறந்து போய் இலங்கை பட்டினத்தை அடைந்தான் அங்கே யாலிமுகன் என்ற அசுரன் ஆண்டு வந்தான் அந்த அசுரனின் படைத்தளபதி வீரசிங்கன் பறந்து செல்லும் வீரபாகுவை பார்த்து விட்டான் டேய் நில் நீ யார் எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்கிறான் வீரபாகு சற்றும் கலங்காமல் நான் வெற்றி வடிவேலனின் வீர தளபதி வீரபாகு நான் சூரபத்மனின் அரண்மனையை நோக்கி வடிவேலனின் தூதுவாக சென்று கொண்டிருக்கிறேன் நீ உன் வழியில் போ அப்படின்னு சொல்றான் வீரபாகுவை அவன் தடுக்கிறான் எங்கள் அசுரகுல தலைவரை பார்க்க கேவலம் நீ செல்வதா உன்னை ஒழித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பானங்களை தொடுக்கிறான் அத்தனை அஸ்துரங்களையும் பொடி வீரபாகு முதலில் வீரசிங்கனின் படைகளை ஒழித்தான் பின்னர் வீரசிங்கனின் இலங்கை பட்டினத்தில் குதித்தான் அவன் குதித்த வேகத்தில் அந்த பட்டினமே பூமிக்குள் புகுந்துவிட்டது ஏராளமான அசுரர்கள் இறந்தார்கள் அங்கிருந்து தப்பித்த யாழிமுகனின் மகன் அதிவீரன் வீரபாகுவிடம் போர் புரிய ஓடிவந்தான் அவனது ஆயுதங்களை எல்லாம் சுக்கு நூறாக்கிய வீரபாகு அதிவீரனை கொன்றான் பின்னர் சூரபத்மன் வசித்த வீர மகேந்திர பட்டினத்தை வந்தடைந்தான் நகர எல்லைக்குள் நுழைந்தபோது நான்கு திசை வாசல்களிலும் பலத்த பாதுகாப்பு இருப்பதை பார்த்தான் இத்தனையும் மீறி நகருக்குள் செல்லும் வழியை பற்றி ஆலோசித்தான் அப்பொழுது தெற்கு வாசலை யானை முகம் கொண்ட கஜாமுகன் என்ற காவல்படை தலைவன் வீரபாகுவை பார்த்துவிட்டான் ஏய் நீ யார் தேவர்களின் ஏவலாளி போல் தெரிகிறாயே பாதுகாப்பு மிக்க இந்த பட்டினத்துக்குள் எப்படி நுழைந்தாய் மாய வித்தைகளை கடைபிடித்து உள்ளே வந்தாயா அப்படின்னு சொல்லிக்கொண்டே வீரபாகுவை நோக்கி ஒரு மலையை தூக்கி எறிந்தான் விஸ்வரூபம் எடுத்திருந்த வீரபாகுவின் மீது விழுந்த மலை நொறுங்கியது பின்னர் அவன் ஆயிரம் ஆலமரங்களை பிடுங்கி மொத்தமாக சேர்த்து கட்டி வீரபாகு மீது வீசினான் அவற்றை வீரபாகு ஒரு அஸ்திரத்தை வீசி தூள் தூளாக்கி விட்டான் கோபம் தாளாத கஜாமுகன் ஆயிரம் மலைகளை பிடுங்கி அவன் மீது எறிந்தான் அதுவும் பலனளிக்கவில்லை அவற்றை தூள் தூளாக்கி வீரபாகு வலிமை மிக்க அஸ்திரம் ஒன்றை எய்து கஜாமுகனை காலால் எட்டி உதைத்தான் வழிதாங்காமல் புரண்ட கஜாமுகன் உயிரை இழந்தான் பின்னர் தன் உருவத்தை சுருக்கி நிஜ உருவம் எடுத்த வீரபாகு ஒரு கோபுரத்தின் மீது ஏறி மகேந்திரபுரியை நோட்டமிட்டான் மிக அற்புதமாக அமைக்கப்பட்டிருந்த அந்த நகரின் அழகு அவனை கவர்ந்தது ஓர் இடத்தில் இருந்த சிறைச்சாலையில் ஓர் அறையில் தேவர்களும் ஓர் அறையில் தேவ மாதர்களும் அடைக்கப்பட்டிருந்ததை பார்த்தான் இவர்கள் சூரபத்மனால் தண்டிக்கப்பட்டவர்கள் தனக்கு பணியாத தேவர்களையும் தேவர்களின் கைகளையும் கால்களையும் வெட்டினான் சூரபத்மன் அவை உடனே முளைத்துவிட்டன தேவர்கள் ஏற்கனவே அமிர்தம் பருகியவர்கள் என்பதால் இத்தகைய நிலை ஏற்பட்டது என்பதை புரிந்து கொண்டான் புரிந்து கொண்ட சூரன் அங்கிருந்த சிறையில் அவர்களை அடைத்துவிட்டான் அதேபோல் தன்னை மணக்க சம்மதித்த தேவ மாதர்களை தவிர மற்றவர்களை சிறையில் அடைத்து வைத்திருந்தான் அவ்வூரில் குவியும் குப்பைகளையும் தூசையும் வாயு பகவான் காற்று வீசி ஒரே இடத்தில் கொண்டு சேர்க்கும் துப்புரவு பணியை செய்து கொண்டு இருந்தான் ஜெயந்தனும் தேவர்களும் தங்கியிருந்த அறைக்கு சென்ற சில அசுரர்கள் உங்கள் தலைவன் இந்திரனும் இந்திராணியும் எங்கே இருக்கிறார்கள் சொல்லாவிட்டால் சித்திரவதை செய்வோம் என்று கூறி சித்திரவதை செய்தனர் அவர்கள் சென்றதும் ஜெயந்தன் வேதனை தாழாமல் லோக நாயகரான சிவபெருமானே எங்களை ஏன் இப்படி வதைக்கிறாய் எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா என் தாயும் தந்தையும் எங்கிருக்கிறார்களோ அவர்கள் என்னவெல்லாம் துன்பம் அனுபவிக்கிறார்களோ அப்படின்னு புலம்புறாம் அன்று இரவு ஜெயந்தனின் கனவில் தோன்றிய வடிவேலன் ஜெயந்தா நீயும் தேவர்களும் கவலை கொள்ள தேவையில்லை நான் விரைவில் வந்து உன்னை மீட்டு உனக்கு பெருமையும் தேடித்தரப்போகிறேன் என் தூதன் வீரபாகு இப்பொழுது நீங்கள் தங்கியிருக்கும் நகரில் புகுந்துவிட்டான் அவன் பராக்கிரமசாலி சூரனை நிச்சயம் சந்தித்து அவனை என்னிடம் சரணடைய செய்வான் அப்படி மறுத்தால் போர் பிரகடனம் செய்ய ஏற்பாடு செய்துவிட்டேன் கொஞ்சம் பொறுத்திரு அப்படின்னு சொல்றாரு ஜெயந்தன் மகிழ்ந்தால் அந்த நேரத்தில் வீரபாகு பல கட்டுக்காவல்களை மீறி ஜெயந்தனும் தேவர்களும் அடைக்கப்பட்டிருந்த சிறைக்குள் வந்து குதித்தான் அங்கே பெரும் அதிர்வு ஏற்பட்டது அவன் ஜெயந்தனிடம் இந்திரன் மகனே கவலைப்படாதே நல்ல நேரம் பிறந்துவிட்டது மீண்டும் நீங்கள் அவரவருக்குரிய பதவி பெற்று ஆட்சி கட்டிலில் அமரப்போகிறீர்கள் சூரனின் சாம்ராஜ்யம் அழியும் அப்படின்னு ஆறுதல் கூறி விடைபெற்றான் பின்னர் மகேந்திர பட்டினத்தின் தெருக்களில் மற்றவர் கண்ணுக்கும் தெரியாத வண்ணம் தன் உடலை மறைத்து கொண்டு நடந்தான் சூரபத்மனின் கம்பீரமான அரண்மனையை நோட்டமிட்டான் அவனது திறமையை மனதுக்குள்ளே பாராட்டினான் அரண்மனை வாசலில் கோரை பற்களும் பார்த்தாலே பயந்து நடுங்கும் விதத்திலும் கோரத் தோற்றமும் உடைய இரண்டு காவலர்கள் ஆயுதங்களுடன் அங்கும் இங்கும் உலா வந்தனர் உக்ரன் மயூரன் என்ற அந்த காவலர்களின் கண்ணுக்கு வீரபாகு அங்கே நிற்பது தெரியவில்லை வீரபாகு இதை பயன்படுத்தி அரண்மனைக்குள் நுழைந்து சபா மண்டபத்தில் வந்து நின்றான் சூரபத்மன் மிக கம்பீரமாக ரத்ன சிம்மாசனத்தில் வீற்றிருந்தான் நேற்றிலும் உடலிலும் மூன்று பட்டையாக திருநீறு ஒளி வீசும் ஆபரணங்கள் அணிந்து தலையில் கிரீடம் சூடி ஆடம்பரமாகவும் அமர்க்களமாகவும் வீற்றிருந்தான் வீரபாகு யோசித்தான் இவ்வளவு அமர்க்கலம் செய்யும் இவன் முன்னால் நின்று கொண்டு பேசினால் நமக்கு அவமானம் என்று கருதிய வீரபாகு முருகப்பெருமானை துதித்தான் உடனே சூரன் அமர்ந்திருந்த சிம்மாசனத்தை விட மிக அற்புதமான சிம்மாசனம் அங்கு வந்து இறங்கியது வீரபாகு மகிழ்ச்சியுடன் தன் உருவத்தை திடீர் என வெளிப்படுத்தினான் சிம்மாசனத்தை இழுத்து போட்டான் சூரனின் முன்னால் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தான் இதை கண்டு சூரபத்மனும் அவையிலிருந்த மற்ற அசுரர்களும் அதிர்ச்சி அடைந்தார்கள் சூரன் அதட்டினான் யார் நீ என் இடத்துக்குள்ளேயே வந்து என் முன்னாலேயே கால் மேல் கால் போட்டும் மரியாதையின்றி அமர்ந்திருக்கும் உன்னை யமலோகம் அனுப்பிவிடுவேன் இருப்பினும் இத்தனை கட்டுக்காவல்களையும் மீறி உள்ளே வந்த நீ மாயாஜாலத்தில் சிறந்தவன் என்பதை ஒப்புக்கொண்டு நீ வந்த காரியம் பற்றி கேட்கிறேன் அதை விரைவாக என்னிடம் சொல் அப்படின்னு சொல்றான் வீரபாகு தன்னை பற்றியும் தான் வந்த விஷயம் பற்றியும் தெளிவாக சொன்னான் சிவபெருமானின் உத்தரவுப்படி முருகன் தோன்றி உள்ளதையும் ஏற்கனவே தாரகனை கொன்றதையும் சுட்டிக்காட்டி திருச்செந்தூரில் தங்கியுள்ள முருகனிடம் சரணடையும்படி படி சூரபத்மனுக்கு மீசை துடித்தது வீரபாகு தொடர்ந்தான் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கவும் முருகப்பெருமான் தயாராக இருக்கிறார் நீ உடனடியாக தேவேந்திரனின் மகன் ஜெயந்தனையும் மற்ற தேவர்களையும் விடுதலை செய்தால் அது சாத்தியமாகும் உன் ராஜ்யத்தையும் நீ காப்பாற்றிக் கொள்ளலாம் மறுத்தால் உன் தலை போய்விடும் முருகனின் சார்பில் எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்றான் சூரபத்மனுக்கு கோபம் கொப்பளிக்க ஆரம்பிக்குது இருக்கையிலிருந்து எழுந்த அவன் அடே பொடியனுக்கு தூதுவனாய் வந்த பொடியனே நான் இருக்கையில் எழுந்த பிறகும் என் முன்னால் அமர்ந்திருக்கிறாயே திமிர் பிடித்தவனே நான் அந்த பொடியனிடம் சரணடைய வேண்டுமா என் தம்பியை கொன்ற அன்றைய தினமே அவனை கொல்ல முடிவெடுத்தேன் ஆனால் ஒரு குழந்தையை கொள்வது பாவம் என்பதால் கோபத்தை அடக்கிக் கொண்டேன் இப்பொழுது அவன் என் ராஜாங்க காரியத்திலும் தலையிட ஆரம்பித்து விட்டான் சிவனிடம் பெற்ற வரத்தால் இந்த உலகையே என் பிடியில் வைத்துள்ள நான் ஒரு சிறுவனிடம் சரணடைவதா நாளை என் படை அவனை சந்திக்கும் தூதுவராக வந்து என் முன்னால் சிம்மாசனத்தில் அமர்ந்த உன்னை சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறேன் யாரெங்கே அவனை பிடியுங்கள் அப்படின்னு சொல்றான் சூரபத்மன் வீரபாகு ஆவேசமடைகிறான் இருந்த இடத்தை விட்டு எழாமலேயே ஏ சூரனே தூதுவனாக வந்த இடத்தில் உன்னை எதுவும் செய்யக்கூடாது என்பதால் உன்னை உயிரோடு விடுகிறேன் இல்லாவிட்டால் உன் தலையை இந்நேரம் நொறுக்கியிருப்பேன் என் தலைவன் முருகனை அவமானப்படுத்தும் வார்த்தைகளை இனி ஒரு முறை சொல்லாது அப்படின்னு கர்ஜிக்கிறான் இதை கேட்டதும் சூரபத்மன் கைகால்கள் நடுங்கும் அளவுக்கும் முகம் சிவக்கும் அளவுக்கும் ஆவேசமாகி பிடியுங்கள் அவனை கட்டி வைத்து உதையுங்கள் அப்படின்னு சொல்றா